ஹாய் வீவர்ஸ், இப்போ நம்ம போக போகிறது பட்டினம் பாக்கம் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு தான். நம்ம ட்ரிப்ளிகேன்லேருந்து போக போகிறோம். வையா பீச் ரோடு தான். இந்த பீச் ரோடில் பாருங்கள், எவ்வளோ நிசப்தமாகவும் எவ்வளோ சுத்தமாகவும் இருக்குது ரோடு வந்துட்டு. இந்த அளவுக்கு ரோடு வந்து க்ளீனாக இருக்குதுன்றது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு மக்கள் இன்னமும் இது பண்ணணும். ரோடு ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம இப்போ பட்டினம் பாக்கம் லூப் ரோடுக்குள்ளார வந்துட்டோம். வெரி நியர் பை இதுதான் ஃபிஷ் மார்க்கெட்டோடைய லொக்கேஷன். எக்ஸாக்டாக சொல்ல போனால் பக்கத்தில் பாருங்கள், கடல் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து தூய்மையாகவும் நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்குது. இந்த அலைகளை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ரம்மியமாக இருந்துச்சு. இன்ஃபேக்ட் இன்னைக்கு காலையில் வந்து மழை வராப்படியே இருந்தது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. பாருங்கள், அந்த பீச்சை வந்து எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணி அந்த மணலை வந்துட்டு ஒரே லெவலில் வந்துட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த இதுலேயும் மக்கள் வந்துட்டு பீச்சில் உக்காந்துட்டு காற்று வாங்கிட்டு இருக்கிறாங்க, டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பஸ்கள் பாருங்கள், டூ வீலர், வேன் எல்லாம் எந்த அளவுக்கு அழகாக போகிறது இந்த லூப் ரோட்டில். இதுதான் நம்ம வந்திருக்கிற பட்டினம் பாக்கம் ஃபிஷ் மார்க்கெட் கிட்ட நம்ம இங்கே வந்திருக்கிறோம். இப்போ ரோடு நம்ம கிராஸ் பண்ணி போனோம்னா நமக்கு தேவையான மீன்களும் வாங்கலாம். அதுக்கு இடையில என்ன மாதிரியான மீன் வேணுன்றதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. இது கவர்மெண்டோடைய எடுக்கலாமாக்கா?
ஃப்ரெஷ்ஷு. ஆ எடுங்க. எவ்வளோ பதிக்க பதிக்க இது பாரு. இதை வாங்கிறதுக்கு ஜனங்க இது பண்ணுதுங்க. பழைய மீன் வாங்கி விற்றாலும் நல்லா மீன் விற்று பணத்தை சம்பாதிக்கணும்னு சொல்கிறாங்க. ஃப்ரெஷ் மீன் வாங்கி விற்றாலும் இது பேர் கொடுவா, அது திருக்க.
இந்த மீன் பேர் என்ன? இது மீன் தெரியுதுங்களா? அக்கா சொல்றாங்க பாருங்க.
ஆ இது நாக்கு மீன், வவ்வால் நாக்கு. இது வஞ்சிரம், இது கலவா மீன், புள்ளி கலவா.
ஓகே,
அது பாறை மீன், அது சங்கரா, இது எறா.
எவ்வளோ இதெல்லாம்?
எறா மேலே மேலே பேரம் பேசி தான் விற்போம்.
ஓ,
கூறு இரநூறுபா சொல்லி மூணு கூறு கேட்டு எடுத்துக்கணும்.
இவ்வளோ ஓப்பனாக பேசுறீங்க, ஒளிவு மறைவு இல்லாமல் பேசுறீங்க.
ஆமாம் ஆமாம். இதில் என்ன இருக்குது? நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், இதில் போய் சொல்ல ஏன்?
ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்குமா?
இதில் வந்து இந்த வியாபாரத்தில் வந்து இவ்வளோ கிடைக்கும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம நிலையில்லை.
நிலையானது.
இது வந்து நம்ம கடன் பட்டு வாங்கின்னு வர மீனை சொந்த போட்டி இல்லை, வாங்கின்னு வந்து விற்று அதில் எல்லாம் ஐஸு காசு, கவர் காசு, வண்டி காசு இதெல்லாம் போக மிச்சம்.
இங்கே பார்க்குற மீன்கள் எல்லாமே எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து மீன்பிடி காலம் தடைப்பட்டு இருந்தாலும் இவங்க வந்து வேற ஒரு இடத்துல இருந்து வாங்கிட்டு வந்து விற்கிறாங்க. தூண்டில போட்ட மீன்கள் தான். பட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரேட் ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. நானே எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு கம்மி ரேட்டில் இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மீன்கள் இங்கே கிடைக்கும்னு. ஆனால் ரோட் சைட்லலாம் இருக்குது. அங்கெல்லாம் வாங்கினா ரொம்ப ரிஸ்க்கானது. எப்படின்றத நான் வந்து ஓப்பனாக சொல்ல முடியாது. நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
அதனால மக்களாகிய எல்லாருமே வந்து உங்களுக்கு சொல்கிறதுனா, இந்த ஷாப் உள்ளே வந்து வாங்குங்க. ஸோ that இவங்க பார்கெயின் கூட பண்ணலாம், எதுவும் சொல்ல மாட்டாங்க. பார்கெயின் பண்ணி கம்மி ரேட்டு கூட நீங்கள் வாங்கினா சந்தோஷப்படுவாங்க. பொருள் நல்லா இருக்கும். அதுதான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். ரெண்டாவது வந்துட்டு நீங்கள் பார்கெயின் பண்ணிவிட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா நீங்கள் அடுத்த கடை கூட போகலாம். அதுதான் அவங்க சொல்கிறாங்க. வாங்குறத நல்ல பொருளாக வாங்கி சாப்பிடுங்க. சரியா? இப்போ அடுத்து இந்த அந்த அக்கா பாருங்க, என்ன மீன் கையில் வச்சிருக்கிறீங்க?
டியூனாங்க, டியூனா ஃபிஷ்.
டூனா மீனா? இதில் என்ன சக்தி இருக்குது தெரியும்?
இதில் புரோட்டீன் அதிகம் அதிகமாக இருக்குது, சத்து சத்து அதிகமாக இருக்குது.
ஓகே, சக்தி நிறைஞ்சது. ஆனால் மக்கள் லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு தெரியலையே.
ஆக்சுவலி தெரில, ஆனால் உடம்புக்கு இது நல்லது சத்து.
ஆனால் நீங்கள் வந்து இங்கிலீஷில் சொன்னீங்க, இது பேர் டூனா ஃபிஷ்ஷு, சூர மீன்.
டியூனா தமிழில் சூறை.
இதில் எவ்வளோ சக்தி இருக்குதுன்னு நீங்கள் சொல்லி விற்கணும். நிறைய பேருக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள். அப்போ தான்.
இல்லை சொல்லி தான் விற்கிறேன் எல்லாரும்.
எவ்வளோ இது ஒரு kilo?
Two fifty one K G.
பரவாயில்லையே.
Hundred seven hundred six fifty போடுறேன் கேஜி.
ஆ ஓகே. இதுக்கு பேர் என்னது?
Tiger prawn.
Tiger ப்ரானா? ஓகே
இது மினிமம் இது கொடுவாங்க. இது K G five hundred, one K G five hundred.
okay. இதில் எவ்வளோ சத்து?
இதில் சத்து தான் இருக்குது.
நிறைய கிடையாது.
இது ஆக்சுவலி இது அவ்வளோ அவ்வளோ டியூனால நிறைய
ஆனால் இந்த டூனா ஃபிஷ்ஷில் நிறைய சத்து. சரி, நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த வியாபாரம் பண்ணுறீங்க?
பதினஞ்சு வருஷமாக பண்ணேன்.
பதினஞ்சு வருஷமாக பண்ணுறீங்க. உங்களுக்கு கடை கொடுக்கலையா?
கொடுத்தாங்க. இதை கடை அங்கே பிடிக்கல, எல்லாம் உள்ளே இருந்தான் வியாபாரம் ஆகலையும் எல்லாம் வெளியே வந்துட்டான் கடை.
ஆ, ஆல் the பெஸ்ட்டுக்கா. இது என்ன விலை?
இது முந்நூறுபா கிலோ.
முந்நூறுபா கிலோ. ஓ, எத்தனை மணிக்கு வருவீங்கம்மா?
சாட்டர்டே சாட்டர்டே வந்து ஒரு எட்டு மணிக்கு தான் கடை.
ஓகே,
சண்டே மேக்ஸிமம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆறு மணிக்கே திறந்துருவாங்க.
ஆறு மணிக்கு திறந்துடுவீங்க. மீதி நாட்களில்?
இதில் எட்டு மணி மேலே.
ஓ, எவ்வளோ நாள் வரைக்கும் இருப்பீங்க?
நான் சனி ஞாயிறு தான் போடுவேன் கடை.
ஓ ஓ, இன்னைக்கு வந்துட்டு அம்மா வரலன்றதுனால நீங்கள் வந்தீங்க.
செவ்வாய் புதெல்லாம் எங்கள் அம்மா போடுவாங்க. அவங்க வரல, அவங்க மீன் தரேன் டூ நாள் அவங்க.
சரி, thank you. இருக்கிறீங்க. இந்த ஏரா எவ்வளோம்மா?
டைகர் ஐநூறுரூவா கிலோ.
டைகர் ஏராவா? எடுக்கலாமா? எவ்வளோம்மா இது கிலோ?
கிலோ ஐநூறு.
கிலோ ஐநூறுரூபா. Very good. இந்த மீன் பேர் என்ன?
தேங்காய் பாறை.
தேங்காய் பாறை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. தேங்காய் மாதிரியே வெள்ளையாக இருக்குது பாருங்களேன். ஐநூறுரூபாவா ரெண்டு மீன்?
கிலோ ஐநூறுரூபா.
கிலோ ஐநூறுரூபா. இது
ஒரு கிலோ ஐநூற்றம்பது. ம். இப்போ எல்லாம் ரேட்டாக இருக்குல்ல, தடை மீன் தடை காலம்.
தடை காலம்ன்றதுனால
ஆமாம், ரேட்டாக இருக்கு. இல்லைன்னா அதெல்லாம் கம்மியாக தான் போகும்.
இவ்வளோ ஓப்பனாக பேசுகிறீங்களே, எப்படி இது? வேற சில இடத்துல வந்துட்டு ரேட் இது சொல்லிட்டு இது பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து ஃப்ராங்காக பேசுகிறீங்க.
ஆமாங்க, கம் மீன் அதிகம், மீன் வரத்து அதிகமாக இருந்துச்சுன்னா விலை கம்மியாகும். இப்போ மீன் இல்லாதனால விலை கம் அதிகமாக இருக்குது.
Thank you.
கூடையா இருந்தால் நம்ம அளவுக்கு.
வாங்கி வச்சிருவா மீனா? எழிலாதா? எழிலா நம்பரா?
தெரியல மதி.
எவ்வளோம்மா? முந்நூறுவாவா?
ஆ போட்டுக்க. ஆ.
ஒரு நியாயமா கேட்கணும் இல்ல?
அக்கா, என்னெல்லாம் மீன் வச்சிருக்கிறீங்க?
இது வெலை மீன் எங்க கையில இருக்குது. சங்கரா, வெலை மீன், தேங்காய் பாறை, வவால், அவ்வளோதான். எறா
எறா என்ன விலை?
எறா முந்நூற்றம்பது ரூபாய்.
நண்டு பெருசாக வச்சிருக்கிறீங்க, என்ன விலை?
நண்டு முந்நூற்றம்பது ரூபாய்.
ஓ, இந்த சங்கரா
சங்கரா நானூறுரூபா. அந்த சங்கரா இரநூத்தி ஐம்பது ரூபாய். வவால் ஐநூறுரூபா. மூணு வவால் ஐநூறுரூபா.
பாருங்க, இந்த வவ்வால் ஐநூறுரூபா, இந்த சங்கரா இரநூத்தம்பது, முந்நூறுரூபா. இந்த எறா பாருங்க, எவ்வளோ பெரிய பெரிய எறா வச்சிருக்கிறாங்க. நண்டு முந்நூற்றம்பது ரூபா. ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. நூறுரூபாவா? ஓகே. சங்கரா இரநூறு. இந்த எறாக்கா இரநூறு தான். இந்த மீன் பேர் என்ன? மத்தி தானே? மத்தி எவ்வளோ? இரநூறுபா. பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ரேட்டு கம்மியாக இருக்குது. மக்கள் எல்லாருமே வேறு இடத்துல போய் வாங்குறீங்க, ஆனால் வந்து குவாலிட்டியே இல்லை உங்களுக்கு. இங்கே வந்து பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. ரேட் வந்துட்டு பார்கெயின் கூட பண்ணி வாங்கலாம். நல்ல குவாலிட்டி வச்சுருக்குறாங்க. நல்ல மீனை சாப்பிடுங்க. மீன் பாருங்கள் எவ்வளோ அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். கிலோ முந்நூறுரூபா. டைகரா? இது என்னது, புளியா இது? ஆ சொல்லுங்க.
டேஸ்டா இருக்கும். நல்ல டேஸ்டான இறா அது, குவாலிட்டியான இறா.
அப்படியா? குவாலிட்டியான ஏறா, டேஸ்டாகவும் இருக்கும். எப்படி நீங்கள் முதல்ல சமைச்சு சாப்பிட்டுடுவீங்களா?
எங்களுக்கு தெரியும், நாங்கள் மீன்லேயே ஊறி போயிருக்கோம். எது சாப்பிட்டா நல்லா இருக்கும் நல்லா இருக்காதுன்னு எங்களுக்கு தெரியும்.
இது என்ன மீன்? வஞ்சிரமா?
வஞ்சிரம் இல்லை, பர்லா மீன். அது வஞ்சிரம் இல்லைன்னா இதுதான் போடுவாங்க ஹோட்டல்லாம் கூட.
டூப்ளிகேட் வஞ்சிரம்.
ஆமாம் ஆமாம், பர்லா பர்லா my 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 mean.
இதுக்கு பேர் என்னது? டூப்ளி பர்லா. Okay, My my மீன்.
ஆ நல்லா இருக்கும்.
ஓ, ஒரு ஒரு மீனுக்கு ஒரு ஒரு பேர்.
ஆனால் ஒரே முள்ளு தான். கடல் மீன், பயப்பட வேணாம், நல்ல பொருள். அது கொடுவா மீன். இதான் அசல் கொடுவா,
இது இல்லை.
ஒரிஜினல் கொடுவா அதுதான்.
என்ன விலை இந்த கொடுவா?
நானூற்றம்பது ரூபா கிலோ,
பரவாயில்லையே,
கம்மி தான்.
கொஞ்சம் தூரம் தான்.
ஐயா கொஞ்சம் கூட போட. ஐயா அந்த பிட்டை போட அப்படியா? நீ அள்ளி போடுறவங்களா சரி, கிள்ளி போடலாமா?
ஏ அப்ப பணம் நிறைய இருந்து அள்ளி போட்டாச்சியா? இப்ப பணம் இல்லையா?
வரோம், வருத்த வருத்தப்படாத.
சரி, அள்ளி போடு.
போதும் போதும்.
எல்லாமே ஒரு இல்ல இதுதான்.
பாப்பா
க்ளீன் பண்ண வேணாம்.
ஆ வாங்க.
நான் பார்த்துட்டு போதான் நான் வந்தேன்.
பரவாயில்ல, ரொம்ப நன்றிம்மா. நூறு ரூபாய் என்ன பண்ணுவாரா? மோர் கொடுண்ணா. இந்தாம்மா தட்டு, தட்டுல கொட்டி ஆயி. ஆ, நான் மோர் வாங்கி வாப்பா. என்ன மோர் பாத்தியா? பாப்பா, எனக்கு உடம்பு சரியில்லை.
ஆ,
நான் எங்கேயில வாங்குற கஸ்டமரு வாப்பா, நான் அவரும் எங்கேயில வாங்குற கஸ்டமர் தான் வாப்பான்னு சொன்னேன். இவரு வந்து விலையெல்லாம் கேட்க மாட்டாரு. நான் எவ்வளோ பணம் கேட்கறேன்னா அவ்வளோ கொடுப்பாரு.
அதான் ஒரு கிலோ ஐநூறுரூபாவா?
ஐநூறுரூபா. நான் ஒன்றரை கிலோ போட்டேன். ஒரு கிலோ நானூறுரூபா சொல்லி ஒன்றரை கிலோ போட்டேன் ஐநூறுரூபாய்க்கு. இவர் என் ஃப்ரெண்டு. நான் ஐயாயிரம் ரூபாய் கேட்டாலும் கை நிறைய அள்ளி தான் கொடுப்பாரு. கிள்ளி அப்போ தேடி நின்றுக்கிட்டே இருப்பாங்க.
ஓ, அப்போ சூப்பர் ஸ்டார் தான் நீங்கள்.
நான் பேப்பர்ல வந்தேங்க, பேப்பர்ல வந்தேன்.
ஆ, அப்படியா?
இந்து பேப்பர்லங்க, ஒரு இந்து பேப்பர்ல ஃபுல்லாவே நான் மட்டும் என் வாழ்க்கை வரலாறுலாம் எழுதியிருக்கோம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேரு கல்யாணி.
ஆ,
என் பேர் கல்யாணி. என்னை பாய்மான்னு கூடுவாங்க. எங்க வீட்டுக்கார் முஸ்லீம், நான் இந்து.
அதனால என்ன இருக்குது?
இல்ல நான் சொல்றேன் சொல்றேன் உங்களுக்காக சொல்றேன். எங்க வீட்டுக்கார் முஸ்லீம், நான் இந்து. தான் நின்றேன். நீ ஏன் என் இதை புரிஞ்சுக்கின்னு நிக்கிற? அதே மாதிரி பழைய பேர் பழைய பேர் நின்றுவாங்கல்ல, நின்றோன்னே எங்களை பேசுவாங்கல்ல.
இந்துலெல்லாம் வந்திருக்கிறியா? ஏன் இந்துக்கார கூப்பிட்டீங்க?
நான் கூப்பிடல, அவங்களே வந்து ஒரு மாசமா ஒரு மாசமா என்ன என்ன நோட் பண்ணி எங்களை பேட்டி எடுத்தாங்க. கடலாண்ட போய் உட்கார வச்சு பேட்டி எடுத்து பேப்பர்ல வந்தேன்.
எத்தனை வருஷமா செய்கிறீங்கம்மா?
நான் ஒரு முப்பது வருஷமா செய்யறேன், முப்பது இருபத்தஞ்சு வருஷமா செய்யறேன். சின்ன புள்ளையில இருந்து செய்யறேன். நான் இந்த பத்து மணிக்கு வருவேன், பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவேன் மாத்திரை சாப்பிட்றதுக்கு. அப்போ ஒரு நாள் ஃபுல்லா இருப்பேன். இப்போ மாத்திரையை சாப்பிட்றதுனால பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் போயிடுவேன்.
Thank you Kalyani அம்மா.
ஓகேம்மா. அசல் கொடுவாப்பா, ஒரிஜினல் கொடுவா நல்லா இருக்கும். ஒரே முள்ளு தான். இது வளர்ப்பு கொடுவா இல்லை, பழவேற்காடு ஆறும் கடலும் ஒன்றா இருக்கு பாரு, அங்கே பிடிக்கிற கொடுவா சூப்பராக இருக்கும். ஒரே முள் வவ்வாலு எல்லாம் ஃப்ரெஷ்ஷான மீன் தான் விற்பேன். என் கஸ்டமருக்கு நல்ல பொருளாக தான் கொடுப்பேன்.
அதனால தான் உன்னை தேடி வராங்க.
ஆமாம்.
ஓ, தூண்டில் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க மீன்கள் எல்லாம். தடைகாலமாக இருந்தாலும் மீன் வந்து தூண்டில போட்டு எடுத்துட்டு வர மீன்கள் வந்துட்டு பாருங்க எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரேட்டெல்லாம் இவங்ககிட்ட வந்து நல்லா பார்கெயின் பண்ணிட்டு வாங்கலாம். இது வந்து வீடியோ வந்து சும்மா பார்க்கணுன்றதுக்காகலாம் கிடையாது. மக்கள் எல்லாருமே வந்து சத்தான உணவு சாப்பிடணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி இடத்துல நாங்கள் வந்து வீடியோ எடுத்து போடுறோம் உங்ககிட்ட. பாருங்க, இங்கே ரேட்டெல்லாம் வந்து விலை கம்மி தான். இந்த வெள்ளை கலர் இருக்குது, இது என்ன மீன்மா? இது தேங்காய் பாறை, மஞ்சப்பாறை. என்ன விலை? Five hundred K G. எறா உங்ககிட்ட எவ்வளோ? டைகர் எறா மாதிரி இருக்கு. ஒய் எவ்வளோ இது? நானூறுரூபா. இந்த டூப்ளிகேட் வஞ்சனம்
ஒரிஜினல் வஞ்சிரம்.
ஒரிஜினல் வஞ்சிரமே வா? ஓஹோ, அந்த அம்மா சொன்னாங்க. ஓ,
டூப்ளிகேட் வந்து மூஞ்சி நீட்டா இருக்கும். இது வந்து
புரியல, இன்னொரு வாட்டி சொல்லுங்க, அப்பதான் மக்களுக்கு எல்லாரும் தெரியும். மூஞ்சி
டூப்ளிகேட் வஞ்சரத்துக்கு முகம் இந்த மாதிரிலாம் இருக்காது, ஷேப்பு ஒரு மாதிரி கூர்ப்பா இருக்கும்.
ஆ ஆ ஆ
இந்த கோலா இல்ல,
ஓகே, அந்த மாதிரி இருக்கும். இப்போ இது ஒரிஜினல். இந்த கொ- இது எவ்வளோ?
Eight hundred thousand thousand eight hundred.
ஓ, இந்த மீன் தானே அது? இந்த கோலா மீன் எவ்வளோ? இந்த கோலா எவ்வளோம்மா? கொடுவா?
இந்த கடைகள் வந்து சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் ஃப்ரெஷ்ஷான மீன் எறா இருக்குது. எறா, நண்டு, வாழை மீன், வவ்வால் மீன், சுரை, டூனா ஃபிஷ்ஷு, கொடுவா, இதெல்லாம் பக்கம் பக்கமாக இருக்குது.
எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு?
நிறைய இருக்காங்க. இந்த இடத்துல வந்து புதுசான ஒரு ஐட்டம் இருக்குது, வாங்க பார்க்கலாம்.
பழவேற்காடு. எறாவே பழவேற்காடு தான்.
ஆமாம், பழவேற்காடு தான், யாராவே பழவேற்காடு.
நான் வந்துட்டு காசிமேட்டில் போனால் கூட எ- பழவேற்காடு தான் சொல்லுவாங்க. கூட கூட.
காசு
ஐயோ,
எதுனா ஒரு கிலோ வேணுமா, ரெண்டு கிலோ வேணுமா? அதான் இது நீ விராலே கிடைக்கல. ஒரு கிலோ அறுநூறுவா விராலுண்ணா ஒரு கிலோ.
ஒன்றா? கிலோ.
ஒரு கிலோ பாது.
அதான் இருக்கு, ஒரு கிலோ வரும். போட்டா?
அதிகமாக வாங்கிக்க போறியா?
போட்டா?
எவ்வளோன்னு கேளு, பார்த்து கேளு.
ஏம்மா, நானே வாங்கிட்டு வந்தேன், ஐநூறுவான்னு வாங்கிட்டு வந்துட்டேம்மா.
கையில் எடுத்து காட்டுங்க, வெளியில் வராது.
பார்த்துட்டு வரலாமா?
ஏம்மா.